பாராளுமன்றத்தில் படையப்பா படமே ஓடி இருக்கு. அந்த ஒரே ஒரு டைலாக் மட்டும்தான் மிஸ்ஸிங்கு. வயசானாலும் உன் கம்பீரமும் ஸ்டைலும் இன்னும் உன்னை விட்டு போகவே இல்லை.
வயசானாலும் உன் ஸ்டைலும் அழகும் இன்னும் உன்னை விட்டு போகல.
Thank you thank you thank you thank you thank you. கூடவே பிறந்தது என்னைக்கும் போகாது.
ஆக்சுவலி பாராளுமன்றத்தில் படையப்பாவா நடித்தது நம்ம பார்லிமெண்ட் டைகரு ஐயா வைகோ. இந்த பக்கம் நீலாம்பரியா நடித்தது நம்ம நிதியமைச்சர் nirmala sitharaman அம்மையார். கிட்டத்தட்ட அந்த படத்தோட இன்டர்வல்ல ரஜினி சொல்லுவாப்புல இல்லை, இந்த ஆறாவது முகத்தை பார்த்துடாதன்ட்டு, அதே மாதிரி தான். ஒன்னால முடிஞ்சா தமிழ்நாட்டில் நீ காலை வச்சு தான் பாரு, அப்புறம் என்ன நடக்குதுன்னு தெரியும். பார்லிமெண்ட்ல நேருக்கு நேராக நிதியமைச்சரை பார்த்து இதே வார்த்தையை கொஞ்சம் கூட பசகாம அவங்கள பார்த்து ஐயா வைகோ சொன்னாப்புல. வந்துச்சே கோவம் நிதியமைச்சருக்கு. This is unparliamentary லாங்குவேஜ்னு கிளம்பிட்டாங்க. சபாநாயகர்கிட்ட சொல்லி அவர் பேசுனதை சபையிலேருந்து எடுத்துடணும், அவை குறிப்பில் இருக்கவே கூடாது அந்த ரேஞ்சுக்கு. அவர் சொன்னதுல அவங்களுக்கு என்ன சுட்டுச்சுன்னு தெரியல. ஆனால் அவங்க சொன்ன ஒரு வார்த்தை நம்மளை ரொம்ப சுட்டுச்சு. இந்த மாதிரியெல்லாம் பேசக்கூடாதுங்க, ரொம்ப தப்பு. இந்தியாவில் யார் வேணாலும் எங்கே வேணாலும் எப்போ வேணாலும் போகலாம், அதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்கு. அவங்க கேட்ட கேள்விக்கு ஒரே ஒரு ஆக்சுவலி டப்புன்னு அந்த நேரத்தில் தோணுதுப்பா. உரிமை இருக்கிறதெல்லாம் ஓகே, தைரியம் இருக்கா? எங்க இதே பேச்சு இதே கம்பீரத்தோட நீங்களும் ஐயா மோடியும் மணிப்பூருக்கு ஒரு தடவை உங்க தலையை காமிச்சிட்டு வாங்களே பார்ப்போம். இல்லப்பா, அன்னைக்கு ஒத்துக்கிற அந்த தைரியத்தை எங்க நிதியமைச்சரை பார்த்தா என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, 100 புரூஸ்லி சமண்டா, அவ்வளோ தைரியம். இன்னும் அவங்க பேசின வார்த்தைகள் இப்போ அவங்கள பார்த்து சொன்னாங்களோ அவை குறிப்பு, இதெல்லாம் என்ன மாதிரியான லாங்குவேஜ், அவங்க பேசின அந்த எல்லா லாங்குவேஜையும் ஒரு லிஸ்ட்டு போட்டு பார்ப்போமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், கூத்தாடி கோபி. வயசானாலும் புலி புலிதான், ஒரே அடிதான் அப்படின்னு வச்சு செஞ்சிருக்காரு ஐயா வைகோ. ஆனால் சும்மா சொல்லக்கூடாதுப்பா, புறவாச வழியா வர்றப்பயே இந்த ஆட்டம் ஆடுறாங்கன்னா முன்வாசல் வழியா வந்தாங்கன்னா அதான் முறைப்படி எலெக்ஷன்ல நின்று ஓட்டு கேட்டு ஜெயிச்சு அதுக்கப்புறம் மந்திரி பதவி வாங்கி, அதான் மக்கள் ஆதரவோட வந்து அந்த இடத்துல இருந்திருந்தாங்கன்னா என்ன ஆட்டம் ஆடுவாங்க.
ஆக்சுவலி இந்த சீனுக்கும் நிதி அமைச்சருக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. இன்னொருத்தர் சுஷாந்த்னு சொல்லிட்டு ஒரு எம்பி, அவரு பேசினாப்புல, பாஜக காரர் தானே, அப்படியே தான் பேசினாரு. இஸ்லாமியர்கள் அத்தனை பேரும் கிட்டத்தட்ட தீவிரவாதிகள் தான், அதுவும் சாதாரண தீவிரவாதிகள் இல்ல, இந்தியாவை அழிக்க நினைக்கிற சக்தியோட சேர்ந்து நிற்கிற தீவிரவாதிகள். இந்த இந்திய கூட்டணி பக்கத்தில் நிற்கிறாங்க இல்லைங்களா, ஒட்டு மொத்தமாக எல்லா இஸ்லாமியர்களும் இந்தியாவுக்கு எதிரானவங்க, அந்த வேலையை மட்டுமே பார்க்குறவன்ற ரேஞ்சுக்கு அவர் பேசினார். இதை கேட்டுக்கிட்டு இருக்கப்ப பார்லிமெண்ட்ல அத்தனை பேருக்கும் உள்ளுக்குள்ள ஒரு குமுறல் இருந்தது. ஆனா அதை நான் இங்க எவனுக்கும் பயந்தமில்லை, நான் எதுக்குடா பயப்படணும்னு சொல்லி எந்திரிச்சு அப்படி பேசினவரை தட்டி கேட்டாப்புல. தட்டி கேட்டது மட்டும் இல்லாம இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க நீங்க தமிழ்நாட்டுக்குள்ள காலை வச்சு பாருங்க, அதாவது ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்க இஸ்லாமியர்களை கேவலமா பேசிவிட்டு அவங்களுக்கு இவங்க கேவலமா பேசுறாங்க, இந்த மாதிரிலாம் எங்க ஊருக்குள்ள நீ பேசி பாரு, பேசிக்கிட்டே தான் வந்து பாரு அப்படின்னு சொன்னவரை பார்த்து nirmala sitharaman அம்மா பயங்கரமா கோவப்பட்டாங்க. இதுக்கு சபாநாயகர் ஐயா தன்கர் வேற சப்போர்ட். அவர் பேசுறதை கேளுங்க, யாரோ சுஷாந்த் இருக்கார் இல்லையா, அவர் பேசுறதை கேளுங்க, அதுல இருக்க நியாயம் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா தெரிய வரும். இந்த அயன் படத்துல சூர்யா விநாயகர் சிலையை அமுக்கி அப்படியே அந்த உள்ள இருக்க அந்த கொக்கைன்னு எடுப்பார்ல, அந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அதுல ஒளிஞ்சிருக்க உண்மைகள் உங்களுக்கு தெரிய வரும் அப்படின்ற மாதிரி சபாநாயகர் அந்த பேச்சுக்கு ஆதரவு. இந்த இடத்துல தான் ஐயா வைகோவால தாங்க முடியல. எந்திரிச்சு nirmala sitharaman அம்மையார் அவை குறிப்புலன்னு அந்த பேரை அவசியம் எடுக்கணும், அதான் அந்த பேச்சுக்களை. ஐயா வைகோ எப்பயுமே வந்து ஒரு எமோஷ்னலாக பேசக்கூடியவர் தான், இருந்தாலும் அதை எடுங்க, இது தவறு, நோ குட் நோ குட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா உட்காந்துட்டார். கண்ணியமாக பேசுறதையும் அடுத்தவங்களை மரியாதையாக பேசுறதை பற்றியும் கவலைப்படுறதுக்கு ஒரு தகுதி ஒன்று வேணும், உண்மைதானப்பா? அதாவது அந்த அம்மா என்னைக்குமே அதாவது திமிரா பேசுறதுலையும் தான் ரொம்ப திமிரானவங்க அப்படின்னு காமிக்கிறதுலையும் இந்தியாவில் இந்த அம்மாவுக்கு நிகர் வேற யார், ஐயா மோடி கூட கிடையாது, ஐயா அமித்ஷா கூட கிடையாது. எந்திரிச்சு நின்னா எதுக்குப்பா வம்பு? கிட்டத்தட்ட அவங்க பேசுறத பார்க்குறப்ப தப்பா இருக்கக்கூடாது, பார்க்குறப்ப இந்த வடிவேலு ஒரு கடையில் போயிட்டு கேட்பார்ல, அம்மா தாகமாக இருக்குது ஒரு சோடா ஒன்று கொடு, ஆம்பளை சோடா வேணுமா பொம்பளை சோடா வேணுமான்னு கேட்கும்ல ஒரு அம்மா, அதை கொஞ்சம் எலைட்டாக பார்த்தா எப்படி இருக்கும், அதே மாதிரி தான் நமக்கு இருக்குது. அவங்க பேசுகிற தொனி அப்படி.
அவங்க பேசுகிறப்ப அவங்க அங்கேன்னு இல்லை, எல்லாருக்கிட்டையுமே எவ்வளவோ விஷயங்களை சொல்லலாம். பார்லிமெண்ட்லேயே வச்சுக்கோமே, இந்த வெங்காய இஷ்யூ வந்தது தெரியுமா? இந்த வெங்காயம் விலை ஏறுது. அந்த விலை ஏறுறப்ப ஏம்மா இந்த வெங்காயம்லாம் விலை ஏறுது, நாட்டில் வெங்காயம் வாங்க, ஏன்னா ஒரு எது நீங்கள் சமைக்க போனாலும் வெங்காயம் தக்காளி அவசியம் வேணும். இப்படி ஏறிக்கிட்டே போணுச்சுன்னா நாங்கள் என்னங்க பண்ணுறது? மக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்க கஷ்டத்துக்கு ஏதாச்சும் ஒரு சொல்யூஷனை கொடுங்க. கேட்டதுக்கு, நான் வெங்காயம்லாம் ஒன்றும் சாப்பிட்றது இல்லையே, எங்கள் ஃபேமிலியில் யாருமே வெங்காயத்தை தொடவே மாட்டோம், அதெல்லாம் நான்வெஜ், வெஜிடேரியனில் இருக்க நான் வெஜிடேரியன் அதெல்லாம் அப்படின்னு அந்த அம்மா சொன்ன பதில். நிதியமைச்சர் யோசிச்சு பாருங்களேன். 3 முறை அமைச்சரானதெல்லாம் பெரிய சாதனை இல்லை. இப்போ சொல்கிறாங்க இந்தியாவிலே அதிகமாக வந்து பட்ஜெட்டை வெளியிட்டது nirmala sitharaman அம்மையார், அந்த பெருமைக்கு பெருமை சேர்த்துருக்காங்கன்றாங்க. 3 முறை 3 முறையில் எத்தனை முறை நின்று ஜெயிச்சின்னு சொல்லுங்க. ஏன்னா அதை பற்றிலாம் கவலைப்பட்டால் தானே மக்களை பற்றி கவலைப்பட முடியும். மரியாதையை பற்றி இவங்க பேசுகிறாங்க. மன்மோகன் சிங் ஐயாவை என்ன சொன்னாங்க தெரியுமா? மன்மோகன் சிங் ஐயா மாதிரி ஒரு நிதி அமைச்சர் எல்லாம் நான் இருக்க மாட்டேன், நீங்கள் நினச்சாலும் உங்களால் இருக்க முடியாது, நீங்கள் தவம் பண்ணாலும் உங்களால் அப்படிலாம் வந்து அவரை மாதிரியெல்லாம் ஒரு ஃபினான்ஸ் மினிஸ்டர் உங்களால் வரவே முடியாது. நீங்கள் ஆயுசு முழுக்க படித்தாலும் அவரை மாதிரி அறிவு, அவரை மாதிரி அறிவோட ஒரு நாள் கூட உங்களால் நிதி அமைச்சராக இருக்க முடியாது. தப்பாக எடுத்துக்காதீங்க, அதான் உண்மை. மன்மோகன் சிங் ஐயா கொண்டை ஓட்டிருக்காருல, தலப்பா கட்டியிருக்காருல, அதில் குத்துற குண்டூசிக்கு உங்களால் சரிசமமாக இருக்க முடியுமான்றதை பார்த்துக்கோங்க. அவ்வளவுதான் உங்களை கம்பேர் பண்ண முடியும் மன்மோகன் சிங்கோட. அவரை பற்றி பேசுகிறாங்க சார், அவரை மாதிரிலாம் ஒரு பிரதமர் நிதியமைச்சராக இந்தியாவில் யாருமே இருக்கக்கூடாது, நான் அப்படி இருக்க மாட்டேன், ஏன்னா இருந்தால் இந்தியா விளங்கிடும்ல. அந்த மாதிரிலாம் பிரைம் மினிஸ்டர் இருந்தா, அந்த மாதிரிலாம் ஒரு நிதியமைச்சர் இருந்திருந்தா, அந்த மாதிரி ஒரு நிதி அமைச்சராக நீங்கள் இருந்திருந்தா உங்கள் ஒருத்தருக்காகவே இந்தியா பூரா பாஜக ஓட்டு போட்டு ஜெயிக்க வைங்கப்பான்னு எல்லாரும் தவம் கிடப்பாங்க. யோசிச்சு பார்த்தா கூட ஒருத்தன் கூட அந்த மாதிரி கிடையாது. அந்த மாதிரி எண்ணங்கள் செயல்படுத்துகிற திட்டங்கள் தான் இல்லை. அவரை மாதிரியான எண்ணங்கள்னால இருந்திருந்தா கூட பரவாயில்லையா, அதுக்கும் வழி இல்லாமல் போயிடுச்சு. அப்புறம் இந்த மரியாதையை பற்றி பேசுகிறாங்க. No good, this is not a language. கோயம்புத்தூர்ல அன்னபூர்ணால என்ன பண்ணியன்னு ஞாபகம் இருக்கா? வெளியில வெள்ளந்தியா ஒரு மனுஷன், நம்ம அம்மா தானே, அது வானதி சீனிவாசன் அம்மா, நம்ம வீட்டு புள்ள தானே அப்படின்னு நினச்சி அவங்க வட்டார வழக்கில் அவர் பேசிட்டு போயிட்டாப்புல. போனவரை ஃபோன் போட்டு கூப்பிட்டு உள்ளே உட்கார வச்சு அவர் என்னதான் ட்ரெஸ்ஸு போட்டிருந்தாலும் கூனி குறுகி அவரை எவ்வளவு தூரம் மன்னிப்பு எவ்வளோ வக்கரம் உங்களுக்கு.
இல்லைவா, அதெல்லாம் நடந்துச்சுப்பா. நல்ல வேளை எவனோ ஒருத்தன் தெரியாதனமா ஒரு வீடியோ எடுத்து வெளியில் போட்டான். அவனும் போடலைன்னு வைங்களேன், இப்படி ஒரு சம்பவமே நமக்கு இவங்கெல்லாம் வெளியில் தெரிகிறப்பதான் வந்து ரொம்ப பவ்யமாக பேசுகிற மாதிரி. ஆனால் இந்த அம்மா அப்படி கூட நடிக்க மாட்டாங்கப்பா. அப்படி நடிக்க கூட அந்த அம்மாவுக்கு அதாவது வராதுன்னு இல்லை, நல்லா நடிப்பாங்க. ஆனால் நடிக்கிறதுக்கு நான் ஏன் நடிக்கணும்? அப்படி கூட நான் எவங்கிட்டையும் வந்து பணிஞ்சு பேச வேண்டிய அவசியம் இல்லை. துணிச்சல் வேணுங்க. ஆனால் துணிச்சலுக்கும் திமிருக்கும் ஆங்காரத்துக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குல்ல. இப்போ ஒரு மீட்டிங் ஒன்று, இந்த கான்க்ளேவ் மாதிரி ஒன்று போட்டிருப்பாங்க பொதுமக்களோட. பொதுமக்களோட ஏன் போடுறாங்கன்னா அந்த குறைகளை கேட்கறதுக்காக. என்ன பிரச்சனைகள் இருக்கு, அந்த பிரச்சனையில் ஒரு ஆள் குறைய சொல்ல வந்த, ஐயா நீங்கள் இந்த எம்எஸ்எம்இ எஸ்எம்எஸ்எம்இ இதெல்லாம் வந்து நீங்கள் வச்சிருக்கீங்க, ஆனால் அதுல எவனுமே எங்களுக்கு தர மாட்டேங்கிறான், எங்களை வளர்க்குறேன் எங்களை வளர்க்குறேன்னு சொல்லிட்டு யாருக்கிட்ட கொண்டு போயிட்டு இவங்க வாயை பொழக்கிறாங்கன்னு தெரியலை, ஆனால் தர மாட்டேன்றாங்க. கேட்டதுக்கு ஏன்ட்டியா சொல்ல வந்த உன் விவரத்தை கூட நான் பார்க்குறேன். பிஎம் ஆஃபீஸ்க்கு எதுக்கு ஒரு 10 லட்ச ரூபா லோனுக்கு பிஎம் ஆஃபீஸ்க்கு அனுப்பிச்சு வை. ஏன் பிஎம் அந்த கேர்லேருந்து கொடுக்க போறீங்களா என்ன ஃபண்டு கலெக்ட் பண்ணிடல. அதுலேருந்து மரியாதை திமுறை பற்றி பேச மீனவர்கள்ட்ட போயிட்டு அந்த அம்மா எப்படி பேசுச்சு? நீ வா போ, இதுதான் அந்த அம்மா பேசுனாங்க. ஏன் நீங்க வாங்க போங்கன்னு? ஏன் எங்களெல்லாம் பார்த்தா மனுஷங்களா தெரியலையா என்ன? பதிலுக்கு நாங்களும் கூப்பிட்டா நீ நிதியமைச்சர் தானே, பதில் சொல்லு, எனக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் உனக்கு இருக்கு, சொல்ல முடியுமா? மரியாதை கொடுக்கணும்ல. அந்த மரியாதையை கொடுத்து வாங்கிக்கங்க. வாங்கிக்கிட்டே மட்டும் இருக்க எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறான்னு சொன்னா கோபம் வரத்தான் செய்யும். அப்போ திடீர்னு கோபம் வந்துருச்சு. இந்தியாவில் எங்கே வேணாலும் யாரு வேணாலும் எப்போ வேணாலும் நுழையலாம். திறந்த வீட்டுக்குள்ள எப்படி என்ன நுழைவிய சொல்ற? யார் வேணா திருடன் கூட தான் நுழைவான், எங்கே வேணாலும் யார் வேணாலும் எப்போ வேணாலும். அவனை அதுக்காக அவனுக்கு அந்த உரிமை இருக்குன்னு சொல்லிட முடியுமா என்ன? அவர் சொன்னது முடிஞ்சா முடிஞ்சா. இங்கே இப்போ சொல்றான், ஐயா வைகோ பேசுனது தப்பு, அவர் இப்படிலாம் பண்ணக்கூடாது, எங்களுக்கு எல்லா இடத்துலையும் நுழையிற உரிமை இருக்கு, 2026 எலெக்ஷன் வருது, இறங்கி வாங்க, ஒரு முறை போட்டி போடுங்க ஐயா, இங்க இருக்கிற யாராச்சும் ஒரு ஆளை எதிர்த்து போட்டி போடுங்க ஐயா, ஒரு சுயேட்சையாவது எதிர்த்து போட்டி போடுங்க, ஜெயிச்சு பாருங்க. அதுக்கப்புறம் சொல்ல, திமுரு அப்படின்றது உங்களுக்கு மட்டுமே இருக்கிறது கிடையாது. அப்புறம் இன்னொன்று அந்த இதில் சொல்லியிருந்தான் பார்லிமெண்ட்லேயே 4000 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம எம்பி ஒருத்தர் சொல்லியிருந்தார், எங்களுக்கு நாகரிகத்தை பற்றி எங்களுக்கு நீ கற்றுத்தர வேண்டாம், எங்களுக்கு தெரியும் என்ன நாகரிகம்னு. 4000 வருஷத்துக்கு முன்னாடியே எப்படி இருக்கணும், என்ன பண்ணணும், விருந்தோம்பல்னா என்ன, நன்றினா என்ன, இது எல்லாத்தையுமே கற்றுக் கொடுத்தோம். ஒரு மனுஷன் ஒரு சமூகம் எப்படி வாழணும் அப்படின்றத கற்றுக் கொடுத்தது தமிழ் சமூகம்னு பெருமையாக சொன்னார். ஆனால் அதுக்கு அந்த அம்மா எவ்வளோ நக்கல் பண்ணா தெரியுமா?
கேட்டால் நானும் மதுரைக்காரி தான் சொல்லுவாங்க. தமிழை கேவலப்படுத்துறதுல அவங்களுக்கு உண்டான சந்தோஷத்தை விட அதிகமான ஒரு சந்தோஷம் அந்த அம்மாவுக்கு இருக்கு. இப்போ நம்ம கோயம்புத்தூரையும் சென்னையும் வச்சு அரியலூரையும் பெரம்பலூரையும் அப்படியே வந்து இடையில வந்து இது பண்ணி விட்டாள். இந்த மாட்டுக்கு மூக்கில் மிளகா பொடியை தேய்ப்பாங்கல்ல சில பேர், அந்த மாதிரி தேய்ச்சி விட ட்ரை பண்ணாங்க. ஆனால் அதே மிளகா பொடியை எடுத்து அந்த அம்மா மூக்கில் தேய்ச்சி விட்டாங்க. எங்கள் பிரச்சனை என்னன்றது எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு பண்ணுறாங்களா பண்ணலையான்றது நாங்கள் பார்த்துக்கிறோம், நீ பண்ண வேண்டியதை பண்ணுன்னாங்க. கேட்ட கொடுத்த காசை திருப்ப கேட்டதுக்கு அவ்வளோ கோவம் வந்துச்சு அவங்களுக்கு. இதெல்லாம் அந்த மாதிரி நடந்திருக்கு. இப்படிலாம் உங்களுக்கு பேச ஆள் இல்லைன்றதுனால தானே நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் கௌரவமாக எல்லாத்தையும் நினச்சிட்டு இருந்தீங்க. அந்த கௌரவத்தை கொஞ்சம் கொஞ்சமாக காலி பண்ணி தரமட்டமாக்கிறதுக்கு தான் இப்போ ஒருத்தர் அடிக்கல்ல நாட்டியிருக்காப்புல. லைட்டாக ஸ்டேரிங் அப்படி திருப்பி இருக்காரு. வாங்க, இதுக்கப்புறம் எல்லாரும் வருவாங்க. எவனும் நீங்கள் பேசுறதை கேட்டுட்டு வாயை மூடிட்டு பேசாமல் போக மாட்டேன். இஸ்லாமியர்கள் ஒரு காலத்தில் எப்படி இருந்தாங்க, அதே சுதான்சு பேசியிருக்க எப்படி இருந்தாங்க அதே மாதிரி. அதாவது அவங்களுக்கு என்னென்னா பாட்டு பாடிக்கிட்டு பிரியாணி கடை வச்சுக்கிட்டு பேசாம தபேலா வாசிச்சுட்டு அப்படியே போயிடணும், சயின்டிஸ்டாக போயிட்டு அப்படியே போயிடணும், அரசியலுக்குள்ளே வரக்கூடாது. இது அத்தனை வக்பு வாரியத்துக்காக வந்த வார்த்தைகள். இப்போ வக்பு அந்த பிரச்சனை வந்து கொழுந்து விட்டு எரியுது. அதுக்கு தான் இப்போ என்ன பண்ணிட்டாங்க, ஒட்டு மொத்தமாக எல்லாருமே தீவிரவாதிகள். இதை அவங்க கொண்டு வந்தது. உங்கள் ஆளுங்க பண்ணதெல்லாம் உங்களுக்கு கண்ணுக்கே வராது இல்லை. இந்த மறுபடியும் மறுபடியும் எதையோ சொல்கிறேன்னு நினைப்பீங்க, பட் இருந்தாலும் சொல்கிறேன். பில்கிஸ் பானு அவங்க வெளியில் வந்தவங்களும் கூப்பிட்டு வச்சு அவங்களுக்கு விழா எடுத்தது யாரு? விழா எடுத்த அத்தனை பேரையும் விழா நம்ம முறிச்சிடலாமா? அவ்வளவு நியாயஸ்தங்களா இருக்கிறீங்கன்னா இன்னும் எவ்வளவு இடங்களை கோயிலுக்குள்ள ஒரு குழந்தைய கற்பழிச்சாங்க சார். நியாயத்தை பேசுறதுக்காக வந்துட்டு அவங்க. ஆனால் அவங்களுக்கெல்லாம் இறங்கி போராடினவங்க. வெளியில விடுங்க, நீங்கள் இவங்களெல்லாம் கைது பண்ணாதீங்க, அரெஸ்ட் பண்ணாதீங்க, போராடினாங்க. இவங்க எல்லாம் தான் நியாயஸ்தங்க, இவங்க எல்லாம் தான் அந்த லாங்குவேஜ் எல்லாம் கரெக்டாக பேசுவாங்க. இல்லை கிட்டத்தட்ட வாய முதல்ல நிதியமைச்சருக்கு ஒரு ரிக்வஸ்ட், அடக்கமாக பேச கற்றுக்கங்க. யாராக இருந்தாலும், நம்ம எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும், பிரதமராகவே இருந்தாலும் அடக்கமாக பேசுறதுக்கு முடிஞ்ச வரையும் கற்றுக்குங்க. நான் மட்டும்தான் ஆள், என்னை எவன் பேசினாலும் அவனை நான் தூக்கி போட்டு மிதிப்பேன் அப்படின்னா உங்களால் ஒரு ஆள், ரெண்டு ஆள், மூணு ஆள், நாலு ஆள் மிதிக்க முடியும். 10 பேர் சேர்ந்தாங்கன்னா உங்களை தூக்கி போட்டு மிதிப்பாங்க. அவ்வளோதான் நடக்கும். நன்றி.